ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, தானம் எது, தர்மம் எது, கர்ணன் செய்யாத தானம் எது? மகாபாரத போர் நிறைவடைந்த நிலையில் போரில் வீர மரணம் அடைந்த கர்ணனின் ஆத்மா உடலிலிருந்து பிரிந்து தன் தந்தையான சூரிய தேவனை அடைந்தது. சூரிய தேவன் கர்ணனுடன் சென்று பரம்பொருள் ஈசனை வணங்கி நின்றனர். கர்ணனின் ஆத்மாவிற்கு சொர்க்கத்தில் ஈடு இணை இல்லாத பதவியை அருளினார் ஈசன். மகாவிஷ்ணுவின் விஸ்வரூபத்தை காணும் பாக்கியத்தை பெற்ற கர்ணன் சஞ்சலமின்றி நிற்க அழைத்து வந்த சூரியனோ குழப்பத்தில் தவித்தான். நேரம் செல்ல செல்ல வெண்மை தகிக்கத் தொடங்கியது. இதை உணர்ந்த நெற்றி கண்ணோன் சூரிய தேவனோ, ஏன் இந்த வெண்மை? மனதில் என்ன குழப்பம்? எதற்காக உன் மனம் பொங்குகின்றது? தயக்கமின்றி கேள் என்று உரைத்தார். அதுவரை கொதித்து கொண்டிருந்த சூரியன் கண்ணீர் மல்க, பரம்பொருளே, என் மகன் பூமியில் பிறந்த நாள் முதல் அவன் செய்யாத தானங்களே இல்லை. ஆனால் சில நேரங்களில் கர்ணன் செய்த தவறுகள், அதனால் அவனுக்கு தெரியாமல் சேர்ந்த பழி பாவங்கள் சேர்த்துதான் போரில் அவனை வீழ்த்தின. பரந்தாமன் என் மகன் செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் தானமாக பெற்றுக்கொண்டார். விஸ்வரூப தரிசனத்தை அருளினார். ஆனாலும் என் மகன் வீழ்ந்ததை மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. புண்ணியங்கள் மட்டுமே செய்த கர்ணன் வீழ்வது ஏன்? இதற்கான விடை தெரியாமல் மனம் நொந்தேன் என்றார். சூரிய தேவனின் சந்தேகத்தை புரிந்து கொண்ட ஈசன், சூரிய தேவனே, நீ நிரந்தரமானவன், அழிவற்றவன், தேவர்களின் பிரதானமானவன். ஆனால் உன் மகன் கர்ணன் ஒரு மனித பிறவி. மண்ணில் மனிதனாக பிறந்துவிட்டால் சராசரி மனிதர்களுக்கான குணம் அனைத்தும் வந்துவிடும். நீ வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் பக்தர்கள் யாரும் கேட்காமலே கொடுக்கிறாய். அதே கொடை குணத்தை தான் கர்ணனும் பெற்றிருந்தான். இதனால் தானங்கள் கொடுத்து புண்ணியத்தையும் வளர்த்து கொண்டான். ஆனால் தானம் என்பது பிறர்க்கு தேவையானவற்றை அவர் கேட்டோ அடுத்தவர் அவர் நிலையை எடுத்து கூறி அறிந்த பின்னே தருவது. ஆனால் இது புண்ணிய கணக்கில் சேராது. காரணம் இல்லாதவர் மற்றும் இயலாதவர் கேட்பின் கொடையளிப்பது ஒரு மன்னனின் கடமை, ஒவ்வொரு மனிதனின் கடமையும் கூட. ஆனால் தர்மம் என்பது எவரும் கேட்காமலே அவரே அறியாமல் அவர் நிலையை அறிந்து கொடுப்பது. இதுதான் புண்ணியம் தரும். பசித்திருக்கும் ஒருவர் கேட்ட பின் ஏதாவது தருவது தானம். அவர் கேட்காமலே அவர் பசியாற்றுவது தர்மம். கர்ணன் தர்மங்கள் செய்து புண்ணியங்களை ஈட்டியவன்தான். ஆனால் மொத்த புண்ணியத்தையும் கிருஷ்ணர் தானமாக கேட்டுத்தான் வாங்கினாரே தவிர தர்மமாக பெறவில்லை. எல்லா புண்ணியங்களும் தானமாக தாரை வார்த்த பிறகுதான் கர்ணன் ஒரு சாதாரண மனிதன். அதனால் தான் மரணம் அவனை வீழ்த்தியது என்றார். இப்போது புரிந்திருக்கும் தானத்திற்கும் தர்மத்திற்கும் உள்ள வித்தியாசம்.
கர்ணன் செய்யாத தானம் எது எனில், மகாபாரத போர் மடிந்த பின்னர் கர்ணன் நேராக சொர்க்கத்துக்கு செல்கிறார். அங்கே அவருக்கு அனைத்து விதமான வசதிகளும் கிடைக்கின்றது. ஆனால் பசி மட்டும் வாட்டி எடுக்கிறது. சொர்க்கத்தில் பசியே எடுக்காது என்று சொல்வார்களே, ஆனால் நமக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்கிறதே என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது நாரத மகரிஷி தோன்றுகிறார். சரி, தன் சந்தேகத்தை நாரதரிடமே கேட்கலாம் என்று முடிவு செய்கிறார் கர்ணன். நாரதரே, சொர்க்கத்தில் பசி போன்ற உணர்வுகள் தோன்றாது என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் எனக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்கிறதே ஏன் என்று கேட்டார். அதற்கு நாரதர், உன் பசி போக ஒரு வழி இருக்கிறது. உன் ஆள்காட்டி விரலை உன் வாயில் வைத்துக்கொள், உனக்கு பசிக்காது என்றார். அதன்படி கர்ணன் தன் ஆள்காட்டி விரலை வாயில் வைத்ததும் பசி நீங்கி விடுகிறது. ஆனால் விரலை எடுத்ததும் மீண்டும் பசி வந்து வாட்டுகிறது. அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள மீண்டும் நாரத மகரிஷியை நினைக்கின்றான் கர்ணன். நாரத மகரிஷியும் கர்ணனுக்கு எதிரில் தோன்றுகின்றார். அவரிடம், நாரதரே, நீங்க சொன்னது போல் என் ஆள்காட்டி விரலை வாயில் வைக்கும் பொழுது எனக்கு பசி அடங்கி விடுகிறது. ஆனால் என் விரலை வாயிலிருந்து எடுத்து விட்டால் எனக்கு மீண்டும் பசிக்கிறதே, என்ன காரணமாக இருக்கும் என்று வருத்தத்தோடு கேட்டார். நாரதர், கர்ணா, உன் வாழ்க்கையில் அத்தனை தானங்களையும் நீ செய்திருக்கிறாய். அன்னதானத்தை மட்டும் நீ செய்யவில்லை. அதனால் தான் உனக்கு இங்கு பசி ஏற்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு முறை அன்னச்சத்திரம் எங்கே இருக்கிறது என்று ஒருவர் கேட்டபொழுது ஒருவருக்கு உன் ஆள்காட்டி விரலால் வழிகாட்டியுள்ளாய். அதனால் தான் உன் ஆள்காட்டி விரல் மட்டுமே அன்னதானம் பலன் பெற்றது. அன்னதான சத்திரத்திற்கு வழிகாட்டினோம், அதற்கே இவ்வளவு புண்ணியம் என்றால் அன்னதானம் எவ்வளவு உன்னதமானது என்பதை உணர்ந்தார் கர்ணன். மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டும், அப்பொழுது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை அளப்பரியா வகையில் செய்ய வேண்டும் என்று பரம்பொருளை வேண்டிக் கொள்கிறார் கர்ணன். அன்னதானத்தின் மேன்மைகள். அன்னதானம் செய்பவரை வெயில் வருத்தாது, வறுமை ஒருபோதும் தீண்டாது, இறையருள் எப்பொழுதுமே கிடைக்கும், மனதில் மகிழ்ச்சி நிலைக்கும் என்று வள்ளலார் கூறுகின்றார். அன்னதானம் செய்பவருக்கு மட்டுமல்லாமல் அவர் சந்ததியினருக்கும் நன்மையை தரக்கூடியது. அன்னதானம் வழங்குபவர் சுகமாக வாழ்வார் என்று சாஸ்திரங்கள் அதன் சிறப்பை போற்றி உள்ளது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று புறநானூறு அன்னதானத்தின் சிறப்பை போற்றுகிறது. ஒருவர் செய்த அன்னதானத்தின் பலனானது பல பிறவிகள் அவரை காத்து நிற்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.